இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, தமிழோடு விளையாட தயாரா?
இப்ப நம்ம விளையாட போற விளையாட்டு இங்கே கலைந்துள்ள கண்ணாடி பிம்ப எழுத்துக்களை, அதாவது மிரர் இமேஜ் லெட்டர்களை கண்டுபிடித்து அதை வரிசைப்படுத்தி சரியான நான்கெழுத்து சொல்லை ஐந்து வினாடிகளுக்குள் கண்டுபிடிக்க வேண்டும். கூடுதல் நேரத்திற்கு வீடியோவை பாஸ் செய்து சரியான சொல்லை கண்டுபிடிக்கவும். விளையாட தயாரா?
சரியான சொல்
அஞ்சல்.
சரியான சொல்
கடிதம்.
சரியான சொல்
கேடயம்.
சரியான சொல்
சதுரம்.
சரியான சொல்
ஊறுகாய்.
சரியான சொல்
காய்கறி.
சரியான சொல்
சாம்பார்.
சரியான சொல்
ஆயிரம்.
சரியான சொல்
கணிதம்.
சரியான சொல்
கோபுரம்.
சரியான சொல்.
எறும்பு.
சரியான சொல்.
உலகம்.
சரியான சொல்.
கிழவன்.
சரியான சொல்.
சிரிப்பு.
சரியான சொல்.
சுடுகாடு.
சரியான சொல்.
இளநீர்.
சரியான சொல்.
செல்வம்.
சரியான சொல்.
தந்தம்.
சரியான சொல்.
நாடகம்.
சரியான சொல்.
குறிப்பு.
சரியான சொல்.
ஏவுகணை.
சரியான சொல்.
சொந்தம்.
சரியான சொல் தேசியம். சரியான சொல் மாநிலம். சரியான சொல் ஒன்பது. சரியான சொல் வழக்கு. உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கண்ணாடி பிம்ப எழுத்துக்களை வரிசைப்படுத்தி சரியான சொல்ல கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டு சந்திப்போம்.
வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.